வணக்கம், Win media line செய்திகள். மஸ்கெலியாவில் நாற்பத்தைந்தாயிரம் ரூபாய்க்கு அதிகமான பெறுமதியுடைய கஞ்சாவுடன் நால்வர் கைது. மஸ்கெலியா போலீசாரினால் இன்றைய தினம் மேற்கொள்ளப்பட்ட திடீர் சோதனையின் பொழுது நாற்பத்தைந்தாயிரம் ரூபாய்க்கு அதிகமான பெறுமதியுடைய கஞ்சா பொதிகளுடன் நால்வர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த சோதனை மஸ்கேலியா நகர எல்லைக்குள் முன்னெடுக்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் மஸ்கேலியா மற்றும் சாமிமலை பகுதிகளைச் சேர்ந்தவர்கள் என அடையாளம் காணப்பட்டுள்ளனர். ஆரம்பகட்ட விசாரணைகளின் போது கைது செய்யப்பட்ட நால்வரில் ஒருவர் நீண்ட காலமாக கஞ்சா வர்த்தகத்தில் ஈடுபட்டு வந்துள்ளமை தெரிய வந்துள்ளது. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை மஸ்கேலியா போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.